தங்களோடு இருந்த சஹாபாக்களையும் சரி மெருகேற்றினார்கள், உருவாக்கினார்கள், செதுக்கினார்கள். ஆனால் இன்றைய இந்த உம்மத்து பெருமானார்கள் வாழ்க்கையை திரும்பி கூட பார்ப்பது கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல நபியை பத்தி புகழ்ந்து பேசும்போது இப்படி சொல்லுவான், குல் இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே நீங்க சொல்லுங்க, என்னுடைய தொழுகை, என்னுடைய இபாதத், என்னுடைய வணக்கம், என்னுடைய குர்ஆன், என்னுடைய திலாவத், திக்ர், என்னுடைய ஹயாத், என்னுடைய மௌத், இவை எல்லாம் லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக என்று நபியே நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஆயத்துல என்ன ஒளிஞ்சிருக்கு தெரியுமா? 5 வேளை தொழுவது இஸ்லாத்தினுடைய அடையாளம். குர்ஆனை தினம் ஓதுவது ஒரு முஸ்லிமுடைய அடையாளம். காலை மாலை அல்லாஹ்வுடைய தஸ்பீஹ் செய்வது ஒரு முஸ்லிமுடைய அடையாளம். காலை மாலை அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை நினைத்து பார்ப்பது ஒரு முஸ்லிமுடைய அடையாளம். வாழ்நாள் முழுக்க அல்லாஹ் தந்த இந்த ஹயாத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டிய வாழ வேண்டும் என்று அல்லாஹ்வுக்காக நினைத்து வாழ்வது ஒரு முஸ்லிமுடைய அடையாளம். திடீர் மௌத்து வந்தாலும் அதையும் ஏற்றுக்கொண்டு நான் அல்லாஹ்வுக்காகவே மௌத்தாகிறேன் என்று மௌத்தா போவதும் அதுவும் அல்லாஹ்வுடைய அடையாளம். இப்படி அனைத்திலும் இந்த ஆயத்து முழுக்க அல்லாஹ் நபியை இந்தந்த அமல்களோடு வாழுங்கள், இந்த அமல்கள் எல்லாம் ஒரு நபிக்கான அடையாளம். இந்த அடையாளங்களை எப்படி நீங்கள் பின்பற்றி விட்டீர்களோ, உங்களை பின்பற்றி வரக்கூடிய, உங்களை ஈமான் கொண்ட உங்கள் உம்மத்தார்களும் இதே அடையாளத்தோடு வாழ வேண்டும் என்று அல்லாஹ் சூரத்துல் அஅராஃபிலே அன்ஆமிலே மிக சிறப்பான முறையில பேசுகிறார். அன்பார்ந்தவர்களே, இப்படி அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அடையாளம் இந்த உம்மத்து இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நிறைய பேர் பள்ளிவாசலுக்கு வரும்பொழுது கேஷுவலா ஐடி ஆபீஸுக்கு வர்ற மாதிரி வர்றாங்க, கலெக்டர் ஆபீஸுக்கு வர்ற மாதிரி வர்றாங்க, தாசில்தார் ஆபீஸுக்கு வர்ற மாதிரி வர்றாங்க. தவறா எடுத்துக்க வேணாம். மஸ்ஜிது லில்லா, அல்லாஹ்வுடைய வீடு இது, அல்லாஹ்வுடைய பைத்து இது. அவன் வீட்டுக்குள்ள வரும்பொழுது அவனுக்கு பிடிச்ச மாதிரில வரணும். நீங்க கேட்கல, நாங்க என்ன ட்ரெஸ் இல்லாம வரோம்? நாங்க அப்படி சொல்ல வரல. ட்ரெஸ்ஸுகள் அது அல்லாஹ் ரசூல் காமிக்கு தந்த பாதையில இருக்கப்பட வேண்டும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், யா பனி ஆதம ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித். ஆதமுடைய மக்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் பள்ளிவாசலுக்கு சென்றால் ஹுது ஜீனத்தக்கும், உங்கள் ஆடையை நீங்கள் அலங்காரமாக்கிக் கொள்ளுங்கள். அலங்காரம்னா பவுடர் அடிக்கிறது, ஃபேர் அண்ட் லவ்லி தர்றது அது கிடையாது. அலங்காரம் என்று சொன்னால் ஏற்கனவே மானத்தை மறைத்துக் கொண்டிருக்கும் ஆடையை தாண்டி தலையில ஒரு தொப்பி, அல்லது சோல்டர்ல ஒரு துண்டு, அல்லது தலைக்கு ஒரு தலைப்பாகை, அல்லது கையில ஒரு முண்டி, ஒரு சின்ன கர்ச்சீஃப், இதெல்லாம் நீங்க என்ன செய்யணும்? பள்ளிவாசலுக்கு வரும்போது இதோடு நீங்க சேர்ந்து வரணும். எத்தனையோ பள்ளிவாசல்ல செலவு மிச்சம் பண்ணி தொப்பி வாங்கி கூடையில போட்டு வச்சிருக்கிறாங்க, அதை கூட பாக்குறது இல்ல. நம்ம தான் காசு கொடுத்து வாங்க முடியல, நமக்காக நிர்வாகம் செலவு செஞ்சு வாங்கி வச்சிருக்கு, அதையும் போட்டுக் கொள்வது கிடையாது.
ஒரு 5 நிமிடம் தலையை மறைத்து ரசூல் வாழ்ந்த அந்த வாழ்க்கை வழிமுறையை போன்ற ஒரு 10 நிமிடம் தொழுது அந்த அலங்காரத்தோடு நம்மால் இந்த மண்ணில வாழ முடியும்னு சொன்னா எந்த கலாச்சாரத்துல போய்கிட்டு இருக்கிறோம்? பள்ளிவாசலுக்கு போயிட்டு வந்த அடையாளம் என்ன என்று ஒரு மாற்று சகோதரர் நம்மை பார்த்து கேள்வி எழுப்பினால் நம்மிடத்துல என்ன பதில் இருக்கிறது சொல்லுங்கள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே, ஜும்மாக்கு போயிட்டு வந்தோன்னு சொல்லி என்ன அடையாளம் நம்மகிட்ட இருக்கு? கண்களுக்கு சுருமாட்டி இருக்கிறோமா? நம்முடைய ஆடைகள்ல நறுமணம் பூசி இருக்கிறோமா? அதாவது பெரும்பாலான ஜும்மாக்கள் நம்முடைய ஆடைகள் வாரத்துல 7 நாள் 6 நாள் ஏதோ ஒரு நிறம், ஒரு நாள் மாத்திரம் ஆவது அந்த வெண்மைக்கு நாம் வந்துவிடும் என்ற அந்த எண்ணத்தில் வருகிறோமா? இப்படி எதையுமே நாம் பொருட்படுத்தாமல் எல்லா அடையாளங்களையும் இப்படி காலம் முழுக்க அழிச்சுக்கிட்டு அதை மறந்து வாழ்ற ஒரு வாழ்க்கை அல்லாஹ் ரசூல் விரும்புவதில்லை என்று அல்லாஹ் குர்ஆனிலே பறைசாற்றுகிறார். பெருமானார் சொன்னார்கள், அலைக்கும் பில் அமாமி ஃபஇன்னஹா சீமாவுன். எப்பா நீங்க உங்க தலைக்கு தலப்பாக கட்டி பழகி கொள்ளுங்க. அந்த சீமாவும் என்ற அந்த தலைப்பாக என்ன தெரியுமா? வானவர்களுடைய சிங்கங்கள் என்றார்கள் கண்மணி நாயகர். மலக்குமார்கள் வந்தாங்கன்னா அவங்க பின்னாடி ஒரு ரட்ட அடி சிங்கம் மாதிரி ஜொலிக்குன்னா தலைப்பாக நீங்கள் கட்டி கொண்டு அதனுடைய கடைசி தோல் புதகம் இருக்கும், அந்த மிச்ச துண்டு அதை உங்களுடைய சோறுக்கு தொங்க விடும் நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ஒரு சுன்னத், இது ஒரு அழகான ஒரு வழிகாட்டுதல், ஒரு அற்புத தோற்றம். தலப்பா கட்டுறது ஒண்ணும் பெரிய ஊதுமலை அந்த காரியம் கிடையாது. முடிந்தால் அடுத்த வார ஜும்மாவுக்கு நீங்கள் யாராவது ஹயாத் பாக்கி இருந்து இந்த பள்ளிவாசலுக்கு வர வாய்ப்பு கிடைச்சதுன்னா, இந்த மாதிரி துண்டு வீட்டுல இருந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் 10 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, எப்படியாவது கஷ்டப்பட்டு கட்டிட்டு வந்துருங்க. அப்படி கட்ட முடியலையா, ரெண்டு பக்கம் சோறு தோல் பக்கத்துல அந்த துண்டை போட்டுட்டா, இதெல்லாம் ஒரு சுன்னத். 30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ வயதான பெரியவர்கள் நீண்ட அப்பா ஒண்ணு போட்டிருப்பாங்க, ஜும்மாவுக்கு தலையில ஷேக் மாதிரி ஒரு துண்டு போட்டிருப்பாங்க. அவங்க ஷேக் எல்லாம் கிடையாது, சாதாரண மனிதர் தான். ஆனால் வெள்ளிக்கிழமை வந்துட்டா தன்னை ஒரு முஃப்தி மாதிரி காமிச்சுப்பாங்க, தன்னை ஒரு ஆலிம் மாதிரி காமிச்சுப்பாங்க. வாரத்துல ஒரு நாள் தான். இதெல்லாம் முஸ்லிம்களுடைய அடையாளம், இஸ்லாத்தினுடைய அடையாளம். இந்த அடையாளங்களோடு தான் அல்லாஹ் ரசூல் வாழ சொல்லுகிறார்கள். இன்றைக்கு இந்த உம்மத்துக்கு பெரும்பாலான வாலிப யுவதி சமூகத்திட்ட இந்த இஸ்லாத்தினுடைய அடையாளங்கள் மலையேறி போயிடுச்சு. அடையாளத்தோடு வாழுங்கள் என்று சொன்னால் அவமானமாக, அசிங்கமாக, கேவலமாக, வெறுக்கத்தக்கதாக இன்றைய வாலிப சமுதாயம் அதை பார்க்கிறது. இன்றைய வாலிப யுவதி சமுதாயம் இஸ்லாத்தினுடைய அடையாளங்களை பின்பற்ற அதிகம் ஆர்வம் இல்லாத சமுதாயமாக உருவாகி கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் இஸ்லாம் இருக்கும், ஆனால் அந்த இஸ்லாத்திற்குள் முஸ்லிம்கள் இருக்க மாட்டார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஒரு காலம் வரும், குர்ஆன் ஆயத்துக்கள் இருக்கும், அந்த குர்ஆன் ஆயத்தை ஓதுவதற்கு உங்களில் யாரும் தயாராக இருக்க மாட்டார் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படியே காலத்துக்கும் அப்படியே வந்து அப்படியே போய் இதெல்லாம் எத்தனை நாளைக்கு கொஞ்சம் யோசிங்கள. இன்னும் எத்தனை வருஷம் அல்லாஹ் நமக்கு வச்சிருக்கிறான்னு தெரியலையே. இருக்கிற கொஞ்ச காலம் ஆகாது நமக்கு சொல்லப்பட்ட அந்த ஆடைகளோடு நாம் வாழ பழகி கொண்டால் அல்லாஹ் ரசூல் நம்மை நேரடியாக விரும்புவார்கள். இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் உருவாகிட்டாங்க. இஸ்லாத்துல முசாபா செய்யறது சுன்னத், ரெண்டு கை கொடுக்கணும். அதுல ஒரு கிறுக்கன் என்ன செய்யறாங்க கேட்டீங்கன்னா, அவன் தலையில தொப்பி இல்ல, அஸ்ஸலாமு அலைக்கும் பாய் ஒரு கை கொடுக்குறான். ஏன் ரெண்டு கை கொடுத்தாங்க? ரெண்டு கை இருக்கு, அவனுக்கு கொடுக்க மாட்டான். யஹூதி நசரானிய கலாச்சாரம். ஒரு கையை கொடுத்துட்டு அவன் எங்கெங்கெல்லாம் போன விரும்புறான் அங்கங்கெல்லாம் போய் உங்கள்ட்ட ஒரு கேள்வி, உங்கள்ட்ட ஒரு கேள்வி, உங்கள்ட்ட ஒரு கேள்வி, ரோடு ரோடா கேள்வி கேட்கறான். நல்ல விஷயம், கேட்கலாம், தப்பு இல்ல. அதுல ஒரு ஆலிம் சாவு புடிச்சிட்டாரு. அந்த ஆலிம் சாவு எப்படிப்பட்ட ஆலிம் சாவு தெரியுமா? நீங்க பாக்குற ஜுப்பா அப்பா போட்ட ஆலிம் சா கிடையாது. அவரு ஜீன்ஸும் டி ஷர்ட் போட்ட ஆலிம் சா. அவரு தலையில ஒண்ணுமே கிடையாது. அந்த நவீன ஆலிம் சாட்ட கேட்கிறாரு, நீங்க என்ன எப்ப பட்டம்? இப்பதான் நான் பட்டம் வாங்கினேன். அப்ப கேட்கும் பொழுது நீங்க ஏன் இந்த ஆடையில இருக்கிறீங்க? இங்க உங்களுக்கான காஸ்டியூம் கிடையாது, நீங்க ஜுப்பா தொப்பி தலப்பாகத்தானே இருக்கணும். நான் ஏமாத்த விரும்பல. எத்தனை பேரை நீ பார்த்த ஏமாத்துனதா? எத்தனை பேரை பார்த்த அந்த மாதிரி நீ? எங்கேயாவது ஒண்ணு ரெண்டு ஈத்தல இருக்கும், ஏதாவது பித்தளை இருக்கும். 98% ஆலிம்கள் சுன்னத்தானவர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறார்கள். நவீனமாக உருவாகி வரக்கூடிய ஆலிம் சமூகம் வெண்மையான ஆடைக்கு வருவதற்கு கஷ்டப்படுறாங்க, தயக்கப்படுறாங்க. என்ன சொல்றாங்க? இது ஏமாற்றும் வேஷம். அல்லாஹ் ரசூல் பாதுகாக்கிறது, அல்லாஹ் ரசூல் விரும்பிய ஆடை இது. அதிலும் தமிழகத்துல மூத்த ஆலிம், அந்த ஆலிமுடைய பேர் சொல்ல நான் விரும்பல. இன்றைய இளம் பெண்களும் சரி, குடும்ப பெண்களும் சரி, ஆண்களும் சரி, அவர் பயானுக்கு அடித்து அவர் பேசினார்னா நெஞ்சு புடைக்கதான் பேசுவார். ஒரு காலத்துல தலையில துணியோடு பெரிய ஷேகோடு பயான் செஞ்சவர் இன்னைக்கு எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டார். அவருக்கு பேட்டி கேட்கப்படுது, ஒரு காலத்துல சுன்னத்தான முறையில பயான் செஞ்சீங்களே, இன்னைக்கே எல்லாரும் தூக்கி வீசிட்டீங்க. அவர் சொல்றார், இது மட்டுமல்ல முஸ்லிமுடைய ஆடை, இப்படிதான் இருக்கும் ரசூலுல்லாஹ் சொல்லவே இல்லைன்னு பட்டவர்த்தனமாக பொய் பேசுகிறார். பேசுவது யாரு? ஒரு ஆலிம். இப்ப பார்க்கிற மக்கள் என்ன செய்வாங்க? அவரை பின்பற்றி போவாங்க. இதெல்லாம் நாம் புரிந்து கொண்டு இது நமக்கான அடையாளங்கள் அல்ல என்பதை விளங்கி வாழ வேண்டும். முடிந்தால் ருஸ்தூம் என்ற ஒரு படை தளபதி சஹாபாக்களுக்கு விருந்து கொடுத்த பொழுது ஒரு சோறு கீழே விழுந்துருச்சு. அப்ப எடுத்து சாப்பிடும் பொழுது எல்லாம் மாறியா பார்த்தாங்க. மடையர்கள், நீங்க பார்த்தா பார்த்துட்டு போங்கடா, என் சுன்னத்துடைய ஹபீயை நான் விடு, என் ஹபீபுடைய சுன்னத்தை நான் விட முடியாதுன்னு சொல்லி கீழே விழுந்த பருக்கை எடுத்து சாப்பிட்டாங்க. அதுதான் அடையாளம்.
ஆண்கள் நபிகள் நாயகத்தை பின்பற்றி வாழ வேண்டும், பெண்கள் அன்னை ஃபாத்திமாவை பின்பற்றி வாழ வேண்டும். முடிந்தால் மஹல்லாவில் உள்ள நிர்வாக பெருமக்கள், பொறுப்புதாரிகள், அமைப்பை சேர்ந்தவர்கள் மாதத்துக்கு ஒரு முறையாவது உங்க மஹல்லாவில் உள்ள வாலிபர்கள் யுவதிகளை கூட்டு ஒரு நல்ல ஒழுக்க தர்த்தீபப்படுத்துங்க. வருங்காலத்துல இஸ்லாமின் அடையாளங்கள் தேய்ந்து போயிருக்கும். எல்லாவற்றையும் விட பெருமானார் இந்த மண்ணை விட்டு மறையும் போது ரெண்டு விஷயத்தை சொல்லிக் கொண்டு போனார்கள். ஒன்று கிதாபுல்லா, இன்னொன்று சுன்னத்தில்லா. அல்லாஹ்வுடைய வேதம், மற்றொன்று என்னுடைய நபிமொழி என்றார்கள். காரணம் என்ன? நபிகள் நாயகம் அந்த கொள்கையோடு வாழ்ந்ததனால்தான் கடைசி மூச்சு அவர்கள் விடும் பொழுது குர்ஆன் ஹதீஸை கட்டியமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்டார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அல்லாஹ் ரசூல் நமக்கு எந்த அடையாளங்களை குறிப்பிட்டார்களோ, குர்ஆனின் ஹதீஸ் எந்த அடையாளம் அல்லாஹ் நமக்கு அறிமுகப்படுத்தினானோ அந்த அடையாளங்களை தேடி கண்டுபிடித்து நமக்கு சொல்லப்பட்ட அடையாளங்களோடு நம் மௌத்து வரைக்கும் வாழக்கூடிய நன் நசீபை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் எல்லோருக்கும் வழங்குவான் என்று கூறி என் வார்த்தையை நிறைவு செய்கிறேன். ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.